திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி மாநகராட்சிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் பிரதான சாலைகளில் கால்நடைகளின் நடமாட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. இந்நிலையில் ஐயப்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த சோபனா என்ற பெண் வீடு நோக்கி நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது அந்த வழியில் மந்தையாக நின்று கொண்டிருந்த மாடுகள் ஒன்றோடு ஒன்று சண்டையிட்டு சோபனாவை முட்டி தூக்கி வீசியது. இதனை கண்ட அவ்வழியே சென்ற வாகன ஓட்டிகள் அவரை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் அப்பெண் அளித்த புகாரின் பேரில் திருமுல்லைவாயல் போலீசார் மாடு உரிமையாளர்கள் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் சாலையில் நடந்து சென்ற பெண்ணை இரண்டு மாடுகள் முட்டித்தள்ளும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை நகரில் உள்ள தனியார் மருத்துவமனை ஒன்றில் துவரங்குறிச்சியை சேர்ந்த பிரவீன் என்பவரது மனைவி சந்தியா பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்டார். இந்நிலையில் இன்று அதிகாலை பிரசவ வலி ஏற்பட்டதைத் தொடர்ந்து குழந்தை இறந்து பிறந்ததாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து சந்தியா உடல்நிலை மோசமானதைத் தொடர்ந்து சந்தியாவை உடனடியாக ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனை நிர்வாகமே தஞ்சாவூருக்கு அனுப்பி வைத்த நிலையில் செல்லும் வழியிலேயே அவர் பரிதாபமாக உயிரிழந்தார். இதனால் ஆத்திரமடைந்த அவரது உறவினர்கள் மருத்துவமனையின் அலட்சியத்தால் தான் சந்தியாவும் குழந்தையும் இறந்துவிட்டதாக கூறி மருத்துவமனை முன்பு ஆம்புலன்ஸில் உடலை வைத்தபடியே முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் இது தொடர்பாக சுகாதாரத்துறை அதிகாரிகள், மருத்துவமனை ஊழியர்கள் மற்றும் செவிலியர்கள், மருத்துவர்கள் ஆகியோரிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் மாவட்ட ஆட்சியர் உமா ராசிபுரம் சுற்றுவட்டார பகுதியில் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக ராசிபுரம் அருகே செயல்பட்டு வரும் ஆதி திராவிடர் நலத்துறை விடுதியில் மாவட்ட ஆட்சியர் உமா ஆய்வு மேற்கொண்டு விடுதியில் இருந்த மாணவர்களிடம் நிறை குறைகளை கேட்டறிந்தார். அப்போது மாணவர்கள் முறையாக விடுதியில் மின்விசிறி இயங்கவில்லை எனவும் விளையாட்டு உபகரணங்கள் இல்லை எனவும் கோரிக்கை வைத்தனர். இதற்கு மாவட்ட ஆட்சியர் உமா தான் விளையாட்டு உபகரணங்கள் நாளை வாங்கி தருவதாக வாக்குறுதி அளித்தார். தொடர்ந்து விடுதியின் கழிவறைக்கு சென்ற மாவட்ட ஆட்சியர் அங்கு கழிவறையில் உள்ள அறைகளுக்கு கதவு இல்லாதது குறித்து விடுதி காப்பாளரிடம் அடுக்கடுக்காக கேள்விகளை எழுப்பினார். பின்னர் மாணவர்களிடம் அனைத்து வசதிகளும் ஏற்படுத்தி தருவதாக கூறிவிட்டு மாணவர்களுக்கு அறிவுரை வழங்கி அங்கிருந்து புறப்பட்டு சென்றார்.
கதவு இல்லாம பாத்ரூம் வச்சா எப்படிங்க ஸ்டூடெண்ட்ஸ்? ஏப்பா கதவு இல்லப்பா பாத்ரூம்க்கு, எப்படிப்பா பையனா இருந்தாலும் எப்படிப்பா கதவு இல்லாம குளிப்பான்?
பாத்ரூம் கதவு இல்லையாமா சார்?
என்னப்பா நாளைக்கு அவரை வந்து வர சொல்லுப்பா. அந்த இவருக்கு கொடு, தாட்கோ இன்ஜினியருக்கு கொடு.
டிஎம் சார், இன்ஜினியர்.
கதவுக்கு அளவு எடுத்துட்டு போயிருக்காரா? ஏன்
சும்மா சொல்லி சும்மா பார்த்துக்கோமா.
கதவு இல்லாம இந்த பசங்க எப்படி குளிப்பாங்க? என்னங்க நீங்க டாய்லெட்டுக்கும் கதவு இல்லையா? கேம்ஸுக்கு உள்ளது நம்ம ரெடி பண்ணலாம். உங்க ரூம் எது?
எல்லாம் நாளைக்கு கொடுத்துடலாம், சரியா? நீங்க நல்லா படிக்கணும். உங்க அப்பா அம்மா உங்களை எவ்வளவு கஷ்டப்பட்டு இங்க அனுப்புனாங்களோ அதை மட்டும் நினைக்கணும். வேற எந்த தப்பான வழிக்கு போகக்கூடாது. அரசு கொடுக்குற அந்த பணத்தை கெட்டிக்காரத்தனமா போட்டி தேர்வுக்கு புத்தகம் வாங்குறது அந்த மாதிரி பயன்படுத்தணும். அதை சும்மா வேற எதுவும் லாவிஷா ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது. குட் நைட், நல்லா படிங்க.
தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே உள்ள நடுநாலு மூலை கிணறு ஊரை சேர்ந்த பால்துறை என்பவர் 20க்கும் மேற்பட்ட மாடுகளை வைத்து பால் வியாபாரம் செய்து வருகிறார். இந்நிலையில் இவர் வழக்கம் போல் தனது தோட்டத்திற்கு மாடுகளை மேய்ச்சலுக்காக அனுப்பிய நிலையில் மறுநாள் காலையில் பால் கறப்பதற்காக மாடுகளை தோட்டத்திலிருந்து வெளியேற்றியுள்ளார். இதில் ஒரு மாடு மட்டும் தோட்டத்தில் இருந்த தரைமட்ட கிணற்றுக்குள் விழுந்து உயிருக்கு போராடி கொண்டிருந்ததை பார்த்து அதிர்ச்சியடைந்த அவர் உடனடியாக திருச்செந்தூர் தீயணைப்புத்துறைக்கு தகவல் கொடுத்தார். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற தீயணைப்புத்துறை ஊழியர்கள் இளைஞர்கள் உதவியுடன் கிணற்றுக்குள் உயிருக்கு போராடி கொண்டிருந்த மாட்டை கயிற்றின் மூலம் பத்திரமாக மீட்டனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி மேற்கு காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட அத்தை கொண்டான் பகுதியில் ரேஷன் அரிசி கடத்தப்படுவதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதன் பேரில் போலீசார் அப்பகுதியில் சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது ராமமூர்த்தி என்பவரது வீட்டுடன் உள்ள ரைஸ் மில்லில் மாட்டு தீவனத்துக்காக ரேஷன் அரிசியை சட்டவிரோதமாக மாவாக அரைத்து குரு பாண்டியராஜன் என்பவர் மூலமாக வாகனத்தில் மதுரைக்கு எடுத்து செல்வதற்காக பதுக்கி வைக்கப்பட்டிருப்பது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து சுமார் 50 கிலோ எடை கொண்ட 4.5 டன் அரிசி மாவு மூட்டைகள், வாகனம் உள்ளிட்டவைகளை பறிமுதல் செய்து வட்ட வழங்கல் அலுவலர் ராஜேஸ்வரியிடம் ஒப்படைத்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் திருவெண்காடு காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட சித்தன் காத்திருப்பு கிராமத்தை சேர்ந்தவர் கல்யாண சுந்தரம். திருவெண்காடு காவல் நிலைய சரித்திர பதிவேடு குற்றவாளியான இவர் 2019ஆம் ஆண்டு 10ஆம் வகுப்பு மாணவி ஒருவரை பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். மேலும் சிறுமி தன்னை அடையாளம் காட்டிவிடக் கூடாது என்பதற்காக காலால் கழுத்தில் மிதித்ததில் படுகாயமடைந்த சிறுமி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியிலேயே உயிரிழந்தார். இதனை அடுத்து திருவெண்காடு போலீசார் போக்சோ மற்றும் கொலை வழக்கு பதிவு செய்து கல்யாண சுந்தரத்தை கைது செய்தனர். இதனைத் தொடர்ந்து மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் இவ்வழக்கு விசாரணை நடைபெற்று வந்தது. இவ்வழக்கை விசாரித்த நீதிபதி விஜயகுமாரி சிறுமியை கொலை செய்த கல்யாண சுந்தரத்திற்கு பாலியல் குற்றங்களில் இருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் சட்டத்தின் கீழ் ஒரு ஆயுள் தண்டனையும் கொலை குற்றத்துக்காக ஒரு தண்டனையும் என இரட்டை ஆயுள் தண்டனை மற்றும் ரூபாய் 4000 அபராதம் விதித்து உத்தரவிட்டார். மேலும் இவ்வழக்கில் சிறப்பாக செயல்பட்ட அரசு வழக்கறிஞர் ராமசேயோன் மற்றும் போலீசாருக்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் பாராட்டு தெரிவித்தார்.
நீலகிரி மாவட்டம் உதகை நகரில் மக்கள் அதிகம் கூடும் இடங்களான சேரிங் கிராஸ், ATC, மத்திய பேருந்து நிலையம், கமர்ஷியல் சாலை, பிங்கர் போஸ்ட் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மக்களின் பயன்பாட்டிற்காக நகராட்சி கட்டுப்பாட்டில் கட்டண கழிப்பிடங்கள் செயல்பட்டு வந்தன. இந்த பகுதிகளில் பயன்பாட்டில் இருந்து வந்த கழிப்பிடங்கள் இடிக்கப்பட்டு புதிய கட்டுமான பணிகள் தற்போது நடைபெற்று வருகிறது. ஆனால் சுமார் 15க்கும் மேற்பட்ட கழிப்பிடங்கள் கட்ட ஒரே ஒரு ஒப்பந்ததாரருக்கு மட்டுமே ஒப்பந்தம் அளிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் போதிய வேலையாட்கள் இல்லாததால் கழிப்பிட கட்டிடங்கள் கட்டுவதில் காலதாமதம் ஏற்பட்டு வருவதோடு பணிகள் ஆமை வேகத்தில் நடைபெற்று வருவதாக உள்ளூர் மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் கழிப்பிட வசதி இல்லாததால் கடும் அவதிக்குள்ளாகி வருவதாகவும் கூறுகின்றனர். எனவே சுற்றுலா பயணிகள் மற்றும் உள்ளூர் மக்களின் நலனை கருத்தில் கொண்டு நகராட்சி நிர்வாகம் ஒப்பந்ததாரர்களை அதிகப்படுத்தி கழிப்பிட கட்டுமான பணிகளை விரைந்து முடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உள்ளூர் மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி காந்திநகர் பகுதியைச் சேர்ந்த கார்த்திக் முருகன் பாலசுந்தரி தம்பதியின் இளைய மகன் கருப்பசாமி என்ற சிறுவன் கடந்த 9ஆம் தேதி வீட்டில் இருந்தபோது காணாமல் போனார். மறுநாள் காலை அப்பகுதியில் உள்ள ஒரு வீட்டின் மொட்டை மாடியில் சடலமாக மீட்கப்பட்டார். இதனை அடுத்து சிறுவனின் மரணம் குறித்து கோவில்பட்டி மேற்கு காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இந்த கொலை வழக்கு தொடர்பாக சிறுவனின் வீட்டின் பின்புறம் உள்ள ஆட்டோ ஓட்டுநர் கருப்பசாமி என்பவரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் சமூக நலன் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கோவில்பட்டி காந்திநகரில் உள்ள சிறுவன் இல்லத்திற்கு சென்று அவரது பெற்றோர் மற்றும் குடும்பத்தினரிடம் ஆறுதல் கூறினார். மேலும் திமுக சார்பில் சிறுவன் கருப்பசாமி குடும்பத்திற்கு ரூபாய் 1 லட்சம் நிதியுதவி வழங்கினார். அப்போது தனது காலில் விழுந்த கதறி அழுத சிறுவனின் தாயை அமைச்சர் கீதா ஜீவன் சமாதானப்படுத்தி ஆறுதல் கூறினார். மயிலாடுதுறை வட்டாட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் ஒன்றிப்பு சங்கத்தினர் 9 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி ஒரு நாள் அடையாள தற்செயல் விடுப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாவட்ட தலைவர் முருகானந்தம் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் களப்பணியாளர்களின் பணிச்சுமையை குறைத்திட வேண்டும், சிறப்பு திட்ட மனுக்களுக்கு கூடுதல் அவகாசம் வழங்கிட வேண்டும், நில எடுப்பு திட்ட பணிகளில் பதவி உயர்வு வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தினர். இந்த போராட்டத்தின் காரணமாக பல்வேறு பணிகளுக்காக வந்த பொதுமக்கள் அலுவலர்கள் ஒருவரும் பணியில் இல்லாததால் ஏமாற்றமடைந்து திரும்பி சென்றனர். புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதித்து பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் மன்னை ராஜகோபாலசுவாமி அரசினர் கலைக்கல்லூரியில் அனைத்திந்திய மாணவர் பெருமன்றத்தினர் கண்டன முழக்கம் எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
செங்கல்பட்டு மாவட்டம் பழூரில் இயங்கி வரும் ஹிந்துஸ்தான் கல்வி நிறுவனங்கள் குழுமத்தின் சார்பில் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் நிறுவனத்தின் தலைவர் டாக்டர் ஆனந்த் ஜேக்கப் வர்கீஸ் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக ஆயர் டாக்டர் கிரிகோரியோஸ் மார் ஸ்டீபனோஸ், ஜெர்மன் நாட்டின் துணை தூதர் மைக்கேலோ குச்லர் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து பாரல் பாடல்களும் பாரம்பரியமான இசை பாடல்களும் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. புரட்சியாளர் அம்பேத்கரை நாடாளுமன்றத்தில் இழிவுபடுத்திய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து திருப்பூரில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் பொதுக்குழு உறுப்பினர் ராமசாமி தலைமையில் குமரன் சிலை முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அமித்ஷாவின் திருவுருவ படத்தை கிழித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பொதுக்குழு உறுப்பினர் கோபால்சாமி, மாநகர மாவட்ட துணைத் தலைவர்கள் கதிரேசன், ஈஸ்வரன், சிறுபான்மை பிரிவு மாநகர் மாவட்ட தலைவர் மத்சான் உள்ளிட்ட ஏராளமான காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டனர். சிறுபான்மையினர் உரிமைகள் தினத்தை முன்னிட்டு புதுக்கோட்டை ஆயுதப்படை மைதானம் அருகே உள்ள அரபிக் கல்லூரியில் கிறிஸ்தவ மற்றும் முஸ்லிம் இன மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. மாவட்ட துணை ஆட்சியர் ஆமீர் பாஷா தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மாநகராட்சி துணை மேயர் லியாகத் அலி, அரபிக் கல்லூரியின் முதல்வர் ஹாருன் உசேன், மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் துறையின் ஆய்வாளர் விஸ்வலிங்கம் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் 44 பயனாளிகளுக்கு 3,45,000 ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. தென்காசி ரயில்வே மேட்டுத்தெருவை சேர்ந்த மாரியப்பன் மகன் சின்னத்தம்பி. கூலி தொழிலாளியான இவர் தென்காசியிலிருந்து ஆய்க்குடி செல்லும் சாலையில் சடலமாக கிடந்துள்ளார். இதுகுறித்து அவ்வழியாக சென்றவர்கள் அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த தென்காசி போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் இச்சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தஞ்சை மாவட்டம் ஆடுதுறை தரங்கம்பாடி சாலை பகுதியைச் சேர்ந்தவர் முதியவர் சம்பத். இவர் வீர சோழன் ஆற்றில் குளிக்க சென்றபோது ஆற்றில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். இதனை அடுத்து அப்பகுதி மக்கள் திருநீலக்குடி போலீசாருக்கு தகவல் அளித்ததன் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த திருநீலக்குடி போலீசார் முதியவரின் உடலை மீட்டு திருவிடைமருதூர் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புரட்சியாளர் அம்பேத்கரை நாடாளுமன்றத்தில் இழிவுபடுத்தி பேசிய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து தென்காசி மாவட்டம் சுரண்டையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தென்காசி சட்டமன்ற உறுப்பினர் பழனி நாடார் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டு அமித்ஷாவுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர்.
புதுக்கோட்டை தெற்கு 3ஆம் வீதியில் கோழிக்கறி விற்பனை செய்யும் கடையில் பழைய கோழிக்கறிகள் விற்பனை செய்வதாக மாநகராட்சி அதிகாரிகளுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் புதுக்கோட்டை மாநகராட்சி சுகாதார அலுவலர் பாஸ்கர் தலைமையில் மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் கோழிக்கடையில் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது ஐஸ் பெட்டியில் 75 கிலோ எடை கொண்ட பழைய கோழிக்கறி இருந்ததை கண்டுபிடித்த அதிகாரிகள் அவற்றை பறிமுதல் செய்தனர். இதையடுத்து மாநகராட்சி அதிகாரிகள் தனியார் கோழிக்கடைக்கு சீல் வைத்தனர். புரட்சியாளர் அம்பேத்கரை நாடாளுமன்றத்தில் இழிவுபடுத்தி பேசிய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து திருச்சி EB road பகுதியில் உள்ள அம்பேத்கர் சிலை முன்பு திருச்சி காங்கிரஸ் மாநகர மாவட்ட தலைவர் ரெக்ஸ் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் 50க்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டு ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை பதவி விலக கோரி கண்டன கோஷங்களை எழுப்பினர். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே தெற்கு சந்தனூர் ஊராட்சிக்கு உட்பட்ட தேவரேந்தல் கிராமத்தில் காக்குடி கண்மாய் உள்ளது. தற்போது பெய்த மழையால் கண்மாய் நிறைந்து உபரி நீர் கழுங்கு வழியாக வெள்ளம் போல் வெளியேறி வருகிறது. இந்த நீர் அருகில் உள்ள தரைப்பாலம் வழியாக செல்வதால் தேவரேந்தல் கிராம மக்கள் அத்தியாவசிய தேவைக்கு கூட வெளியே செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் பள்ளி மாணவ மாணவிகள் அரையாண்டு தேர்வு எழுத இயலாத நிலையும் ஏற்பட்டுள்ளது. எனவே உயர்மட்ட பாலம் அமைத்து தர வேண்டும் என்று தேவரேந்தல் கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மானாமதுரை தாலுகா தெற்கு சந்தனூர் ஊராட்சிக்கு உட்பட்ட தேவரந்தல் கிராமத்து மக்கள் இந்த காக்குடி கண்மாய் கலுங்கு வழியாகத்தான் நெட்டூர் கிராமம் செல்ல வேண்டியிருக்கிறது, அல்லது நகரத்திற்கு இளையாங்குடி மானாமதுரை செல்ல வேண்டியிருக்கிறது. எனவே பொதுமக்கள் இந்த வழியாக அவர்கள் தண்ணீர் செல்வதால் செல்ல முடியவில்லை. பள்ளிக்கூடத்து பிள்ளைகள் அரையாண்டு தேர்வு எழுத முடியவில்லை. எனவே உடனடியாக மாவட்ட பொதுப்பணித்துறை நிர்வாகம், மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இதில் உரிய தலையீடு செய்து உடனடியாக காக்குடி கண்மாய் வழியாக கலுங்கு வழி அருகாமையிலே ஒரு உயர்மட்ட பாலத்தை கட்டி கொடுத்து பொது போக்குவரத்தை ஏற்படுத்தி தர வேண்டும். பள்ளி குழந்தைகள் பள்ளிக்கூடம் செல்வதற்கு தடையில்லாத வழியை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று மாவட்ட பொதுப்பணித்துறை நிர்வாகத்தை கேட்டுக்கொள்கிறோம்.
புரட்சியாளர் அம்பேத்கரை நாடாளுமன்றத்தில் இழிவுபடுத்தி பேசிய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்தும் அவர் பதவி விலக வலியுறுத்தியும் செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோவில் பகுதியில் திமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது உள்துறை அமைச்சர் அமித்ஷா பதவி விலக வலியுறுத்தியும் அவரது சர்ச்சை பேச்சை திரும்பப் பெற வலியுறுத்தியும் முழக்கங்கள் எழுப்பினர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியின் முக்கிய பகுதியான வாட்டர் டேங்க் பாவேந்தர் சாலையோரம் குளம் ஒன்று அமைந்துள்ளது. அதன் மேல் பாலம் எழுப்பியும் கட்டிடம் கட்டியும் அப்பகுதியைச் சேர்ந்த செந்தில் என்பவர் இரும்பு வியாபாரம் செய்யும் நிறுவனத்தை நடத்தி வருகிறார். இதுகுறித்து தகவல் அறிந்து சென்ற காரைக்குடி நகராட்சி ஆணையாளர் சித்ரா சுகுமார் அப்பகுதியில் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது நிறுவனத்திற்கு சீல் வைத்ததோடு அதன் உரிமையாளர் செந்திலுக்கு 1 லட்சம் ரூபாய் அபராதமும் விதித்து நடவடிக்கை மேற்கொண்டார்.
கன்னியாகுமரி மாவட்டம் அஞ்சு கிராமம் அருகே பால்குளத்தில் உள்ள குடிசை மாற்று வாரிய அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வருபவர் மாரிமுத்து. இவருடைய மனைவி மரிய சந்தியா. இவர் தூத்துக்குடியில் உள்ள ஒரு மீன் நிறுவனத்தில் வேலை செய்து வந்த நிலையில் அவரது நடத்தையில் சந்தேகமடைந்த கணவர் மாரிமுத்து மரிய சந்தியாவிடம் அடிக்கடி தகராறில் ஈடுபட்டு வந்துள்ளார். இதனால் கடந்த 4 நாட்களாக மரிய சந்தியா வீட்டுக்கு வரவில்லை என்றும் கூறப்படுகிறது. இந்நிலையில் மரிய சந்தியாவின் செல்போனுக்கு தொடர்பு கொண்ட மாரிமுத்து அஞ்சு கிராமம் 4 வழிச்சாலை பகுதிக்கு வருமாறு அழைத்துள்ளார். அதன்படி அங்கு வந்த மனைவியை சரமாரியாக தாக்கி வீட்டுக்கு அழைத்து வந்துள்ளார். பின்னர் வீட்டிலும் தொடர்ந்து தகராறில் ஈடுபட்ட அவர் வீட்டில் இருந்த அரிவாளால் மனைவி மரிய சந்தியாவை சரமாரியாக வெட்டி கொலை செய்து உடல் பாகங்களை தனித்தனியாக வெட்டி சாக்கு பைகளில் அடைத்து வெளியில் கொண்டு வந்துள்ளார். இதனை கண்ட அக்கம் பக்கத்தினர் அவரிடம் விசாரணை நடத்திய போது அவர் முன்னுக்கு பின் முரணாக பதில் அளித்ததால் சந்தேகமடைந்து அந்த பையை திறந்து பார்த்துள்ளனர். அதில் மனைவி மரிய சந்தியாவின் உடல் பாகங்கள் துண்டு துண்டாக இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்த பொதுமக்கள் இதுகுறித்து அஞ்சு கிராமம் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். பின்னர் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் மரிய சந்தியாவின் உடலை கைப்பற்றியதோடு மாரிமுத்துவை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தேனி மாவட்டம் தேவதானப்பட்டி காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியைச் சேர்ந்தவர் முத்துப்பாண்டி. இவர் கடந்த 2023ஆம் ஆண்டு தெருவில் விளையாடிக் கொண்டிருந்த 11 வயது சிறுமிக்கு பாலியல் ரீதியான துன்புறுத்தலை கொடுத்துள்ளார். இது தொடர்பாக சிறுமியின் தாயார் தேவதானப்பட்டி காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் அடிப்படையில் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு வழக்கு விசாரணை தேனி மாவட்ட போக்சோ சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இந்த வழக்கு விசாரணை தற்போது முடிவுற்ற நிலையில் குற்றவாளி முத்துப்பாண்டிக்கு 5 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 10,000 ரூபாய் அபராதமும் விதித்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. புரட்சியாளர் அம்பேத்கரை நாடாளுமன்றத்தில் இழிவுபடுத்தி பேசிய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்தும் அவர் பதவி விலக வலியுறுத்தியும் கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் நகர திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு ஊர்வலமாக சென்று அமித்ஷாவின் உருவ பொம்மையை தூக்கிலிட்டும் தீ வைத்தும் கண்டன கோஷங்களை எழுப்பினர். ராணிப்பேட்டை மாவட்டம் மருதாலம் அடுத்த ஒழுகூர் காலனி பகுதியில் சுமார் 300க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் அப்பகுதியில் 50க்கும் மேற்பட்ட குழந்தைகள் இருக்கும் நிலையில் இவர்கள் அங்கன்வாடி மையத்திற்கு செல்ல வேண்டுமென்றால் நாள்தோறும் 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மருதாலம் அல்லது ஒழுகூர் போன்ற பகுதிக்கு அழைத்து செல்ல வேண்டியுள்ளதால் பெற்றோர்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். எனவே தங்கள் பகுதியில் அங்கன்வாடி மையம் அமைக்க கோரி மாவட்ட நிர்வாகத்திடம் பலமுறை மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என வேதனை தெரிவித்துள்ள பொதுமக்கள் இதுகுறித்து அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஆட்சிக்கு பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதெல்லாம் ஆட்சிக்கு வருதோ அப்பொழுதுதான் பாசிசம் தலை தோங்குகிறது, சனாதனத்துக்கு ஆதரவான குரல்கள் எழுப்பப்படுகிறது. பாராளுமன்றத்தில் நேற்று அமித்ஷா அவர்கள் நமது அண்ணல் அம்பேத்கர் அவர்களை பற்றி தவறான கருத்துக்களை குறிப்பிட்டிருந்தார். அதனை கண்டித்து இன்று பொள்ளாச்சி நகர திமுக சார்பிலே அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்தி பேசிய அமித்ஷா உருவபொம்மையை தூக்கிலிட்டும், அமித்ஷாவின் உருவபொம்மையை பொதுமக்கள் மற்றும் பெண்கள் துடைப்பத்தால் அடித்தும் எங்களது எதிர்ப்பை தெரியப்படுத்தினோம்.
தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள கும்பக்கரை அருவியின் நீர்பிடிப்பு பகுதிகளான மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, வட்டக்கானல், பாம்பார்புரம் உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக தொடர்ந்து கனமழை பெய்து வந்தது. இதனால் அருவிக்கு நீர்வரத்து அதிகரித்து பெரும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. எனவே சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி அருவியில் குளிக்கவும் அருவி பகுதிக்கு சென்று பார்க்கவும் வனத்துறையினர் 8வது நாளாக தடை விதித்துள்ளனர். மேலும் கும்பக்கரை அருவிக்கு வரும் நீர்வரத்து குறைந்து சீராகும் வரை குளிக்க விதிக்கப்பட்ட தடை தொடரும் என வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். புரட்சியாளர் அம்பேத்கரை நாடாளுமன்றத்தில் இழிவுபடுத்தி பேசிய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்தும் அவர் பதவி விலக வலியுறுத்தியும் திருப்பூர் மாவட்ட வழக்கறிஞர்கள் சார்பில் ஒருங்கிணைந்த மாவட்ட நீதிமன்ற வளாகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வழக்கறிஞர் அணி மாவட்ட அமைப்பாளர் கந்தசாமி தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டு ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பினர். வைகை அணையிலிருந்து ராமநாதபுரம் மாவட்ட விவசாய பாசனத்திற்காக கடந்த 2 தினங்களுக்கு முன்பு 1672 கன அடி தண்ணீர் வைகை அணையிலிருந்து திறந்துவிடப்பட்டது. இந்த தண்ணீரானது பார்த்திபனூர் மதகு அணையிலிருந்து வலது கால்வாய் மூலம் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு விவசாய பாசனத்திற்காக 800 கன அடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. இந்த தண்ணீர் பரமக்குடியிலிருந்து காட்டு பரமக்குடி, பாம்பு விழுந்தான், அண்டக்குடி, வேந்தோணி போன்ற கிராமங்களுக்கு விவசாய பாசனத்திற்காக செல்கிறது. இந்த நிலையில் பொதுப்பணித்துறையினரின் அலட்சியத்தால் முறையாக தூர்வாராததால் கண்மாயால் குடியிருப்பு பகுதிகளில் தண்ணீர் சூழ்ந்துள்ளது. மேலும் காட்டு பரமக்குடி கண்மாய் முழு கொள்ளளவு எட்டாமல் தண்ணீர் சோமநாதபுரத்தில் உள்ள அன்பு நகர், ஆண்டாள் நகர் போன்ற டிடிசி அப்ரூவல் பெற்ற குடியிருப்பு பகுதிகளில் தண்ணீர் இடுப்பளவு நிரம்பியுள்ளது. இதனால் வேதனையடைந்துள்ள பொதுமக்கள் கடந்த 5 வருடங்களாக ஒவ்வொரு முறையும் வைகை ஆற்றில் தண்ணீர் திறக்கும் பொழுது இந்த நிலை நீடிப்பதாகவும் இதுகுறித்து அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவும் கோரிக்கை விடுத்துள்ளனர். புரட்சியாளர் அம்பேத்கரை நாடாளுமன்றத்தில் இழிவுபடுத்தி பேசிய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்தும் அவர் பதவி விலக வலியுறுத்தியும் தூத்துக்குடியில் மக்கள் நல கூட்டமைப்பு சார்பில் ஜனநாயக அமைப்புகள் ஒன்றிணைந்து புரட்சியாளர் அம்பேத்கர் திருவுருவ சிலை முன்பு அவரது படத்தை ஏந்தியபடி அமித்ஷா உடனடியாக மன்னிப்பு கேட்டு பதவி விலக வேண்டும் என வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.